ஈராக்கில் கடத்தப்பட்ட 40 இந்தியர்களில் பஞ்சாபை சேர்ந்த தர்மேந்திராவின் தொலைபேசி உபயோகத்தில் உள்ளது. தர்மேந்திராவின் பெற்றோர் தகவல். ஈராக்கில் கடத்தப்பட்ட 40 இந்தியர்களை மீட்க அனைத்து வகையிலும் முயற்சி எடுக்கப்படும். சுஷ்மா ஸ்வராஜ் உறுதி. சத்தீஸ்கர் ஆளுநர் ஷேகர் தத் இன்று தன் பதவியை ராஜினாமா செய்தார். ராணுவ தலைமை தளபதியாக தல்பீர் சிங் சுகா நியமிக்கப்பட்டதை எதிர்த்த மனு உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது. கடந்த இரு வாரங்களாக சிறையில் இருந்த யஸ்வந்த் சின்ஹா இன்று ஜாமீனில் விடுதலையானார். சிபிஐ முன்னாள் இயக்குனர் ஏ.பி. சிங்கிற்கும் அவரது மனைவிக்கும் வருமான வரித்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை எழுப்பி எதிர்க்கட்சியினர் அமளி. ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் IIT நுழைவுத் தேர்வில் முதலிடம். ஹோமி பாபாவின் மாளிகை ஏலம் விடப்பட்ட விவகாரம் பிரதமர் தலையிட வலியுறுத்தி பிருத்விராஜ் சவான் கடிதம். கர்நாடகாவில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 4 வயது சிறுமி மீட்பு பணி 36 மணி நேரமாக தொடர்ந்து நடந்து வருகிறது. ஈராக்கில் இருக்கும் 40 இந்தியர்களை மீட்கும் பணி மத்திய அரசுக்கு பெரும் சவாலாக இருக்கும். ஒமர் அப்துல்லா தகவல். தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவில் இருக்கும் உறுப்பினர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்யுமாறு பிரதமர் அலுவலகம் அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெலுங்கானா மாநிலம் உதயமான பின் ஆந்திராவின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் இன்று துவங்கியது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் புலியை வேட்டையாடிய 3 பேருக்கு 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை. பஞ்சாப் கிங்ஸ் 11 அணியை விற்க மாட்டேன், நடிகை PreetyZinda விளக்கம். 6வது IPL தொடரில் சூதாட்டம். விசாரணை குழுவில் சௌரவ் கங்குலி நியமனம். நீதிமன்றங்களில் விடுமுறை நாட்களை குறைத்தால் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை குறையும். முகுல் ரோகத்ஜி தகவல். பீகாரில் மாநிலங்களவை இடைத்தேர்தல். ஐக்கிய ஜனதா தளத்துக்கு லாலு பிரசாத் ஆதரவு. ஒடிசா மாநிலம் பாலசோரில் இருந்து இந்தியாவின் நவீன ஏவுகணை ஆகாஷ் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை குற்றம் சாட்டப்பட்ட இருவர் கைது.